என் அன்பு குழந்தையே, நாள்தோறும் இரவு நேரத்தில் நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும் மகளே. நீ யாருடைய கண்களையும் காணாமல் மறைந்து கொண்டு நீ அழுததெல்லாம் போதும். உன்னுடைய கண்ணீரை கண்டு கொண்டுதான் நான் இப்போது பேசுகிறேன். நீ இப்படி அழுகின்ற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாததைத்தான் நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றியுள்ளேன். உன்னுடைய எதிர்காலத்தின் தேவையை கருத்தில் கொண்டுதான் நான் எடுத்த முடிவு இது. பயப்படாதே கண்மணி. நான் எடுத்த இந்த முடிவினால் உனக்கோ உன்னுடைய மனதிற்கோ எந்தவித பாதிப்பும் இல்லை. இதுதான் முடிவென்று நான் கூறும்போது எந்த காரணத்தையும் யோசிக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்குகின்றாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. காரணங்களை தேடி அலைந்து கொண்டிருக்காதே. காரணங்களை தேடுவதினால் அதில் உனக்கு என்ன பலன்? என்றைக்குமே காரணங்களை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்தவர்கள் இல்லை. காரணங்களால் நிம்மதி குறைந்து போகும். காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே கேட்கின்றாய். காரணங்கள் மூலம் இது ஏன், எப்படி, இதனால் எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்து இருந்த பக்கங்களாய் காரணங்களை பற்றியே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களாய் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இவ்வாறு நினை, இனி என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என்னுடைய அப்பாவிற்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன்னுடைய சிந்தனையை ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். உன்னுடைய மனதில் இருக்கும் நிம்மதி தொலைய காரணம் என்னவென்று தெரியுமா? எப்போதுமே எது நடந்தாலுமே காரணங்களை பற்றியே நீ யோசித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னுடைய மனம் அமைதியற்று நிம்மதியை தொலைக்கின்றது. முதலில் எது நடந்தாலும் ஏன் ஏன் என்று அலைமோதும் உன்னுடைய எண்ணங்களை அமைதிப்படுத்தி, எப்போதும் எதையாவது அசை போட்டுக் கொண்டிருக்கும் உன்னுடைய எண்ணங்களையெல்லாம் சற்று அமைதிப்படுத்தி, அந்த எண்ணங்கள் தான் உன்னை மெல்ல மெல்ல ஆக்கிரமிப்பு செய்து நிம்மதியை வாங்குகின்றது. அதிகமாக யோசிப்பதையுமே கூட சற்று குறைத்துக்கொள். என்ன யோசித்து என்ன நடக்கப் போகின்றது? கடந்த காலத்தில் நடந்து முடிந்தவற்றை நீ மாற்ற முடியுமா? எனவே கடந்த காலத்தில் நடந்ததையும் எப்போதும் யோசித்துக் கொண்டே இருப்பதையும் அடியோடு அழித்துவிடு. நல்லதை நாம் தண்ணீர் விட்டு ஊற்றி வளர்க்கலாம். கெட்டது என்று தெரிந்ததும் முதலில் கிள்ளி எறிந்து அதை அடியோடு அழித்து விட வேண்டும். அதே போன்று நீ எப்போதும் யோசித்துக் கொண்டே இருப்பதால் நம் வாழ்வில் இது நடந்து விடுமா, இவ்வாறு நடந்து முடிந்து விடுமா என்று குதர்க்கமாகவே கற்பனை செய்து கொள்கின்றாய். இந்த எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கின்றது. அவ்வாறு எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் போதெல்லாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் பெருமாளே என்று நினைத்துக்கொள். அவ்வாறு நினைத்து கொண்டாலே அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போய்விடும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். உன்னையும் என்னையும் யாராலும் ஒருபோதும் பிரித்துவிட முடியாது. ஜென்ம ஜென்மமாய் நாம் சுமக்கும் என்னுயிர் நீ. உன்னிடத்தில் நான் எப்போதும் நிரந்தரமாக இருப்பேன். மன நிறைவான வாழ்க்கையை நீ பெறுவதற்காகவே நான் எந்த முடிவும் எடுப்பேன். எனவே நான் எந்த முடிவை எடுத்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள். அதற்கும் காரண காரியங்களை தேடி அலையாதே. நான் வாக்களித்தபடி நான் எடுத்த இந்த முடிவு எந்த விதத்திலும் உன்னை பாதிக்காது. மனம் பாதிக்கும்படியோ நீ ஏங்கும்படியோ எந்த நிகழ்வும் நிகழாது. உனக்கு என்ன தேவை என்பது உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். எதை கொடுக்க வேண்டும், எவ்வாறு உன்னை வாழ வைக்க வேண்டும் என்ற முடிவை நானே எடுத்திருக்கின்றேன். என் முடிவின்படி மன நிறைவான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். என் முடிவை அமல்படுத்த சில நிகழ்வுகள் தான் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. எது நடந்தாலும் அது சரியாகத்தான் நடக்கும் என்று விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நன்றாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் துன்பம் என்ற இருள் நீங்கி இன்பம் என்ற விடியல் வரவேண்டும் என்று வெகு நாட்களாக காத்திருந்தாயல்லவா? உனது கர்மாக்களை அழிக்க சற்று கால தாமதம் ஆகிவிட்டது. குழந்தையே, இன்று இந்த நாளோடு உன் வாழ்வில் இருள் நீங்கி நாளை முதலே புதிய விடியல் தொடங்கப் போகின்றது. கொஞ்சம் பொறுத்திரு மகளே, உன் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகின்றது. உனது பொன்னான நேரம் நாளை முதலே ஆரம்பமாகும். குழந்தையே, இப்பொழுது நீ அனுபவிக்கும் இந்த நிலை உன்னுடைய முடிவாக இருக்குமோ என்று உன் வாழ்வில் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த நிலையை நான் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டேன். மகளே, உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ சந்தோஷமாக இரு. ஆனந்தத்தை அடைவதற்கு தயாராக இரு. நிச்சயமாக உன் வாழ்வில் என்னுடைய அற்புதத்தை நான் நிகழ்த்தத்தான் போகின்றேன். நீ இதை புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. நடக்கப் போகும் விஷயங்களுக்காக நன்றி அப்பா என்று சொல்லத்தான் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியோடு சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப் போகின்றாய். விதி பலமாக இருக்கின்றது என நீ நினைக்கவும் வேண்டாம். இதுவரை நடக்காதது இனிமேலா நடக்கப் போகின்றது என்று அலட்சியப்படுத்தவும் வேண்டாம். என்னை நம்பு. உன் வாழ்க்கை நிலையை நான் தலைகீழாக மாற்றுவேன். நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன் வாழ்வில் அதிசயங்கள் நிகழப்போகின்றன. உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத, நம்ப முடியாத அதிசயத்தை உன் வாழ்வில் நான் நிகழ்த்தி காட்டி உன்னை ஆனந்தத்தில் நான் மூழ்கடிக்கப் போகின்றேன். என் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக உண்டு. என் ஆசீர்வாதம் உனக்கு முழுவதுமாக இப்போது கிடைத்து விட்டது. உனக்கு வேண்டிய அனைத்தும் நடந்த பிறகு நாளை நீயும் கண்கலங்கி நிற்பாய். எப்படி தெரியுமா? எனக்கு வேண்டியதை எந்த குறையும் இல்லாமல் அனைத்தையும் நிகழ்த்தி கொடுத்து விட்டீர்களே அப்பா என்று ஆனந்த கண்ணீருடன் கலங்கி நிற்பாய். உனது அத்தனை தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். ஏனென்றால் உனது அப்பா நான் தானே. நிச்சயமாக உன்னை சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியமும் பெற்று உன்னை நான் வாழ வைப்பேன். உனது அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அமையப் போகின்றது. உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கப் போகின்றது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என்னை நம்பியிருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கவலைப்படாதே, நல்லதே நினை.